இத்தனை திட்டங்கள் சொன்னாலும் பேரவைத் தலைவர்களே, இந்த சமக்ர சிக்ஷா அபியான் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் இன்றைக்கு பேசப்படுகின்ற ஒரு பொருள். இன்னைக்கு 2152 கோடி ரூபாய் இன்னைக்கு நமக்கு வழங்க மாட்டோம். சமக்ர சிக்ஷா அபியான் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தினுடைய அப்ஜெக்டிவே என்னன்னா, ஒரு பிள்ளை கூட கல்வி கற்காம போயிடக்கூடாது என்பது அவங்களோட அப்ஜெக்டிவே. ஆனால் அவங்க சொல்கிற அப்ஜெக்டிவுக்கு அவங்களே எப்படி அவங்க வந்து எதிர்மறையாக இருக்கிறார்கள் என்பதற்கு நான் சொல்கிறேன். அந்த அப்ஜெக்டிவ்லாம் எனக்கு கவலை கிடையாது. நான் சொல்கிற கொள்கையை நீ ஏற்றுக்க என்று சொல்லி உன்னோட 43 லட்சம் பிள்ளைங்க எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன, 32,298 ஆசிரியர்கள் ஆசிரியர் பணியாளர்கள் எப்படி போனால் எனக்கு என்ன, நான் சொல்கிற கொள்கை ஏற்றுக்க என்று சொல்லக்கூடிய அந்த மனப்பான்மையை தான் அந்த ஒன்றிய அரசு இருக்குது என்பதற்காக நான் சொல்கிறேன். சமக்ர சிக்ஷா அபியான்ங்கிறது சாதாரண திட்டம் இல்லை. இன்றைக்கி நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஹைடெக் லேப்ஸ் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், ஸ்மார்ட் போர்டு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், ஐடிஐக்கு 660 கோடி ரூபாய் செலவு செஞ்சு இன்றைக்கி 95 பிள்ளைங்களை வந்து நீங்கள் பயன் பெற்றிருக்கிறார்கள். வாசிப்பு இயக்கத்தில் நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறோம். அதே போன்று எண்ணும் எழுத்தும் திட்டத்துக்கு 414 கோடி ரூபாய் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம். இப்படி வரிசையாக நாங்கள் அடிக்கடிக்கு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. இதில் முத்தாய்ப்பான ஒரு திட்டம் என்றது பார்த்தீங்கன்னா ஆர்டி. பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்க அரசு பள்ளியில் சேர்க்கணும் கூட இல்லைங்க, தனியார் பிள்ளை என் பிள்ளைய நான் சேர்க்கணுங்க, நான் ஒரு வீக்கர் செக்ஷனுங்க, ஏன் என் பிள்ளை தனியார் பள்ளியில் படிக்கக்கூடாதான்னு நினைக்கிறவங்களும் 25% ஒதுக்குறாங்க பார்த்தீங்களா. அது யாரோட டைரக்ஷன் அந்த ஆக்ட் வந்துச்சுன்னா சுப்ரீம் கோர்ட்டோட டைரக்ஷன் அந்த ஆக்ட், அந்த ஆக்டுக்கே எதிர்மாறாக இன்னைக்கு நாங்கள் பணத்தை தரமாட்டோம் என்று சொல்லும்போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றார், நீ சொல்ற கொள்கை ஏற்றுக்கிட்டு நான் கொடுக்கணும் அவசியம் கிடையாது, நீ 10,000 கோடி கொடுத்தாங்க தேவையில்லை என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர். ஆனால் இந்த சட்டமன்றத்தை சொல்ற 2152 கோடியை ஒரு மாநில அரசு ஏற்றுக்கொள்கிறது, பெருமை வாய்ந்தது, எங்கள் முதலமைச்சர் நாங்கள் பாராட்டுகிறோம் என்று சொன்னாலும் அந்த பணம் நம்மளுடைய பணம். இங்க இருக்கின்ற ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருடைய தொகுதியிலையும் நீங்க பணியாற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு பொதுமக்களுடைய பணம் அது. திருப்பியும் சொல்றேன், இந்த சட்டமன்றத்திலிருந்து அந்த யூனியன் மினிஸ்டர் கிட்ட எங்களோட பணத்தை தயவு செய்து கொடுத்து விடுங்கள், இது உங்களுடைய பணம் இல்லை, எங்களுடைய உழைப்பின் மூலமாக வந்த பணம் என்பதை நான் பதிவு செய்கிறேன். எங்களுக்கு 2152 பெருந்தன்மையாக நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் இழப்பு இழப்பு தானே, நிதி நெருக்கடி நிதி நெருக்கடி தானே.